Hi friends, welcome to Christina Creations. Cooking with Christinaல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி திருநெல்வேலி ஸ்பெஷல் அதிரசம்.
நான் இன்றைக்கி அதிரசம் பண்ணுறதுக்கு 500 கிராம் மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் கடையில் வாங்கின மாவு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இதை 3 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு வெள்ளை துணியில் வந்து இந்த மாதிரி காய விட்டுருங்க. ரொம்ப காயக்கூடாது, ஓரளவு காயணும். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா 5 ஏலக்காவையும் ஒரு கொஞ்சோண்டு சுக்கையும் இந்த மாதிரி ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காய வச்ச அரிசி மாவு பச்சரிசியை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கணும். இதை நீங்கள் நல்லா போட்டதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா அந்த ஏலக்காவும் சுக்கும், அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா அரைச்சி பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு இந்த மேலே வர குருணா மாதிரி இருக்கும், அதையும் மறுபடியும் அரைச்சி, அதாவது மறுபடியும் அரைச்சி மறுபடியும் சலிச்சு எடுத்துக்கோங்க. வெல்லத்துக்கு வந்து இனிப்புக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது வந்து 300 கிராம் வெல்லத்தில் லைட்டாக தண்ணி ஊற்றி முதல்ல அந்த இப்போ நான் உடச்சிருக்க வெல்லம் இருக்குல்ல, அதை நல்லா கரையிற வரைக்கும் காய்ச்சிக்கோங்க. அது கரைஞ்ச உடனே இந்த மாதிரி அரிச்சிடுங்க. ஏன்னா தூசியெல்லாம் இருக்கும்ல, அதனால அரிச்சிட்டு அப்புறம் மறுபடியும் பாவு காய்க்கிறதுக்கு மறுபடியும் பாத்திரத்தில் ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு நல்லா கிளறிட்டே இருக்கணும். இந்த அதிரசத்துக்கே இந்த பாவு பதம் தான் ரொம்ப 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 முக்கியமானது. அது சரியான பதத்தில் எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா பாவு கிளறிட்டே இருங்க. இன்னொரு சைடில் வந்து பாத்திரத்தில் 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கசகசா ஒரு 2 ஸ்பூன் கசகசா வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நம்ம அரைச்சி சலிச்சு வச்சுருக்கோம்ல மாவு, அதையும் இது கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வைங்க. கசகசா வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. கசகசா போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ஆட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம பாவு காய்ச்சோல பாவோட சரியான பதம்னா தண்ணியில் ஊற்றுனீங்கன்னா இப்படி கையில் எடுத்தால் வரணும். அதுதான் வந்து சரியான பதம். நீங்கள் கையில் எடுக்கும்போது இப்படி உருட்டினா அது உருண்டை பிடிக்கிற மாதிரி வரணும். அது சரியான பதம். ஆஃப் பண்ணிவிடுங்க. இன்னும் ரொம்ப பண்ணிங்கன்னா முருகிடும், அது ஒரு மாதிரி கல் மாதிரி ஆகிடும், அதிரசம் சாஃப்டாக இருக்காது. ஸோ அந்த பதத்தில் கரெக்டாக இறக்கிட்டு மாவில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நல்லெண்ணெயும் கசகசாவும் போட்டு மிக்ஸ் பண்ணோம்ல, அதில் இந்த பாகு ஊற்றி நல்லா கிளறணும். கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கிளறிக்கோங்க. கிளறிட்டே வந்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு கன்சிஸ்டன்ஸ் வரும். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எடுத்த பாவு எல்லாமே ஊற்றிடுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும் போதே தெரியுதா, நல்லா பாவு எல்லாமே ஊற்றிட்டு நல்லா கிளறணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வந்து நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி வரும்போது நீங்கள் வந்து வெள்ளை துணி வச்சு மூடி அதை வந்து கட்டிடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு இலகுன மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்குன்னு. இது வந்து நீங்கள் மூடி அப்படியே வச்சு ஒரு 1 டே ஃபுல்லாக 24 ஹவர்ஸ் அப்படியே இருக்கணும். அது வந்து நல்லா கெட்டியாயிடும் ஓரளவு.
இப்போ பாருங்கள், நான் சைடில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்துட்டு சமப்படுத்தி இதை வந்து நான் மூடி வச்சுடுவேன். நல்லா சமப்படுத்திக்கோங்க. படுத்திட்டு இப்போது இதில் வந்து நம்ம மூடி போட்டோம் இல்லைன்னா துணி, வெள்ளை துணி இருக்கு இல்லையா, அதை வச்சு சைடில் ஒரு கயிறு மாதிரி வச்சு டை பண்ணிக்கோங்க. டை பண்ணிட்டிங்கன்னா இது ஒன் டே அப்படியே இருக்கணும், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எறும்பு நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எறும்பு வராத இடமா பார்த்து வைங்க. இப்போ இதை வந்து துணி வச்சு கட்டி வச்சாச்சு. நெக்ஸ்ட் டே பார்க்க
The next day.
இப்போது 24 ஹவர்ஸ் அது ஊறினதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா இருக்கும். அதை வந்து நாங்கள் உங்கள் கையில் வந்து நிறைய எண்ணெய் தடவிக்கோங்க. கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு அதை சின்ன உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி தட்டி நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. நடுவில் ஓட்டை போட்டிங்கன்னா தான் எல்லா சைடும் நல்லா வேகும். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் மூழ்கிற அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல மாவு, அதை போட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம். எடுத்திங்கன்னா யம்மியான அதிரசம் ரெடி. நல்லா வந்து இது ஒட்டாமல் வரும். இதே மாதிரி சொன்ன ப்ரொசீஜரில் கரெக்டான அளவில் பண்ணிங்கன்னா அந்த பாவு பதம் கரெக்டாக இருந்தாலே உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக வரும். நல்லா திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா யம்மி யம்மி அதிரசம் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். Thanks for வாட்சிங்.
Like, share and subscribe to Christina Creations.